Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோனே சொல்லலாம். நிறைய நாளாக வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த அந்த கமெண்ட்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்குது. நிறைய நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த சத்யநாராயண விரதம் சொல்றீங்க, மந்திரங்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க மேம், அந்த சத்யநாராயண விரதத்துடைய முழு பலன் கிடைக்கணும்னா ஐந்து அத்தியாயங்கள் கொண்ட அந்த கதையை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த கதையை வேணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்டிருந்தீங்க. அதற்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. கண்டிப்பா ஒரு இறைவனை வந்து நம்ம வந்து கரம் பிடிக்க போறோம் அப்படின்னா, அந்த இறைவன் நம்மளை கை தூக்கி விட போறாரு அப்படின்னா அந்த நேரம் தான் நம்மளுடைய நல்ல நேரமே தொடங்குது அப்படின்னு சொல்லலாம். இப்ப யார் ஒருத்தவங்க இந்த சத்யநாராயண விரதத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களோ, இப்ப இந்த வீடியோ யார் கண்ணுல படுதோ அவங்களே வந்து இந்த உலகத்துல புண்ணியவான்களாக இருக்கிறீங்க அப்படின்றது தான் அர்த்தம். இந்த இறைவன் நினைச்சவங்களுக்கு மட்டுமே இந்த வீடியோ வந்து சென்று அடையும் அப்படின்றதும் இருக்கு. ஏன்னா இந்த வி விரத முறையை கடைபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துடும் அப்படின்றது இருக்கு. ஏன்னா இது இந்த சத்யநாராயணனே கொடுத்த வாக்கு. என்னை நோக்கி இந்த சத்யநாராயண விரதத்தை இருந்து யார் ஒருத்தவங்க அதை முழுமையாக நிறைவு பண்றாங்களோ, முழுமையாக நிறைவு பண்றதுன்னா அந்த பூஜை பண்ணி இந்த ஐந்து அத்தியாயங்கள் கொண்ட இந்த கதையும் கேட்டு இறுதியாக கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதங்களையும் ஏற்றுக்கொண்டு யார் ஒருத்தவங்க அந்த விரதத்தை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க நினைத்த வண்ணமே அவங்க கேட்ட வண்ணமே அனைத்து விஷயங்களும் செய்து கொடுப்பேன், இது என்னுடைய வாக்கு, இது நான் இந்த நாராயணன் செய்யற சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த விரதத்தை நாராயணனே தன்னுடைய வாயால சொன்னதால இந்த விரதத்திற்கு அவ்வளவு மகிமை இருக்கு. அதனால சுலபமாக இந்த விரதம் யாராலையும் கடைபிடிக்க முடியாது. இப்ப இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே கண்டிப்பா இந்த இறைவனால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களாக தான் நீங்க இருக்கிறீங்கன்றதுல எந்த ஐயமும் கிடையாது. இந்த கதையை வந்து ஐந்து அத்தியாயங்களை நான் தொடங்குனதுக்கு அப்புறமா வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. அது வந்து கண்டிப்பா இந்த இறைவனுக்கு பிடிக்காது. அதை ஏன் அப்படி சொல்றேன்றது இந்த கதையை நீங்க முழுசா கேட்கும்போது உங்களுக்கு தெரியும். உங்க இது வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ தான், இது என்டர்டைன்மெண்ட்டுக்கான வீடியோவே கிடையாது. Bhairava view seven eight six YouTube channel வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கான சேனலே கிடையாது. என்டர்டைன்மெண்ட்டுக்கு வேற சேனல்ஸ் நிறையா இருக்கு, நீங்க அதை நீங்க பாருங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாக இந்த வந்து வீடியோ அமையும். முக்கியமாக நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன், எல்லாமே வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு. இந்த வீடியோ எல்லாத்தோட ஸ்பெஷல். இந்த கதையை கேட்டு முடிக்கும் பொழுதே உங்களுடைய பிரச்சனைகள் தீந்துரும். இந்த கதையை நான் தொடங்குறதுக்கு முன்னாடி அத்தியாயம் ஒன்று அப்படின்னு த தொடங்குறேன்னா அந்த டைம் வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன இருக்கோ அந்த இறைவனை வந்து நீங்கள் வந்து சொல்லிடுங்க. அந்த விரைவிலே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த சத்யநாராயணன் சத்தியமாக தீர்த்து வைப்பார் அப்படின்றது தான் இந்த சத்யநாராயண பூஜைக்கான மகிமை. இந்த கதையை கேட்டும் இந்த விரதத்துடைய பலனை வந்து நீங்க பெறலாம். அதனால இந்த வீடியோவை நீங்க முழுசா கேளுங்க, உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இப்போ இந்த கதையை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி இது மொத்தம் ஐந்து அத்தியாயங்களாக கொண்டது. இந்த ஒவ்வொரு அத்தியாயம் முடியும் பொழுதும் நம்ம ஒவ்வொரு நிவேதனங்களை வந்து இந்த இறைவனுக்கு சமர்ப்பிக்கணும். அடுத்தது கையில வந்து மலர்களையும் வச்சுக்கணும். ஒவ்வொரு அத்தியாயம் முடியும் பொழுது ஒரு மலரையும் வந்து திரு இறைவனுடைய திருப்பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு அதன் பிறகு நீங்க வச்சிருக்கக்கூடிய நைவேத்தியம் என்ன வச்சிருக்கீங்களோ அதையும் சமர்ப்பிக்கலாம். சத்யநாராயணனுக்கு விருப்பமான நைவேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறது வாழைப்பழம், பசும்பால், நெய், கோதுமை ரவை, சர்க்கரை, இது எல்லாம் சம அளவுல கலந்து செய்யக்கூடிய இந்த நைவேத்தியம் ரொம்ப பிடிக்கும். நீங்க அதையும் செஞ்சு வைக்கலாம். இல்ல உங்களுக்கு என்ன வந்து உங்களால செய்ய முடியுமோ அந்த நைவேத்தியத்தையும் நீங்க செஞ்சு வச்சு வழிபடலாம். பழங்கள் மட்டும்தான் என்னால் வைக்க முடியும்னாலும் சரி, உங்களுக்கு என்ன மாதிரியான நைவேத்தியம் வைக்க முடியுமோ அதை செஞ்சு இந்த இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறது உத்தமமாக இருக்கும். எப்பவும் போலவே எல்லா விரதத்தையும் எல்லா பூஜையும் அனுஷ்டிக்கிறதுக்கு முன்னாடி, எந்த காரியத்தை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடியும் நம்ம விநாயக பெருமானை தியானிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விநாயகருடைய ஆசீர்வாதத்தோட தான் அந்த காரியத்தை நம்ம செய்வோம். அதே மாதிரி இப்பவும் வந்து இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி, இந்த கதையை தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானை தியானித்துட்டு மஞ்சள்ல விநாயக பெருமானை ஆவாகனம் பண்ணி வச்சுட்டு அதற்கு அப்புறமா ஓம் சுமுகாய நமக அப்படின்ற மந்திரத்தோட இந்த விநாயக பெருமானுடைய ஆசீர்வாதத்தோட இந்த கதையை நான் தொடங்குறேன். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த கதையின் மூலியமாக இந்த கதையை கேட்கறதுக்காக உள்ள வந்திருக்கக்கூடிய அனைவருடைய வேண்டுதல்களையும் இந்த இறைவன் இந்த நொடியே தீர்த்து வைப்பார் அப்படின்ற எண்ணத்தோட அந்த வேண்டுதலோட இந்த சத்திய நாராயணனையும் தியானித்துட்டு இந்த க வந்து கதைக்குள்ள நம்ம போகும். அந்த சத்யநாராயண பூஜை நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்த கதையை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த சத்யநாராயணுக்கு ஐந்து விதமான நைவேத்தியங்கள் நீங்க வச்சிருக்கணும். அடுத்தது ஒவ்வொரு அத்தியாயம் முடியும் பொழுது ஒரு நைவேத்தியம் வச்சு வழிபட்டுட்டு அந்த கையில வச்சிருக்கக்கூடிய மலர்களை ஒன்று வந்து இறைவனுடைய திருப்பாதத்துல வைக்கணும் அப்படின்றது ஐதீகம். இப்ப இந்த அத்தியாயத்துடைய முதல் பகுதியை பார்ப்போம். நைமிசாரண்யத்துல இருக்கக்கூடிய சௌகாதி முனிவர்கள் சூதரை பார்த்து கேட்குறாங்க, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாம நிம்மதியாக வாழணும்னா எந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இதே கேள்வியை நாரதரும் மகாவிஷ்ணுவிடம் கேட்டிருக்காரு. நாரதர் ஒரு சமயம் பூலோக சஞ்சாரியாக இந்த உலகத்தை வலம் வந்துட்டு இருந்த பொழுது அந்த டைம்ல அவர் பார்த்த காட்சிகள் அனைத்தும் அவருக்கு மனவேதனையை கொடுத்திருக்கு. இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய மக்கள் படக்கூடிய துன்பங்கள் துயரங்களை பார்த்து மன வே வேதனை அடைஞ்சு மகாவிஷ்ணுவிடம் கேட்டிருக்காங்க, இதற்கான தீர்வு தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இதற்கான தீர்வு நானே சொல்றேன். என்னுடைய உருவமான என்னுடைய அவதாரமான சத்திய நாராயண விரதத்தை யார் ஒருத்தவங்க அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்க கேட்கக்கூடிய அனைத்து விதமான வேண்டுதல்களையும் அவங்க என்னை நோக்கி வைக்கக்கூடிய அனைத்து விதமான கோரிக்கைகளையும் அந்த நொடியே வந்து ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு நிறைவேற்றி தருகிறேன். இது என்னுடைய சத்தியம், இது என்னுடைய வாக்கு அப்படின்ற உத்தரவாதத்தை இந்த சத்திய நாராயணனே சொல்லியிருக்காரு. அதனால அந்த விரதம் வந்து ரொம்ப சிறப்பு பெற்ற விரதமாக இருக்கு. அப்போ நாரதர் கேட்டாரு, இந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கான விதிமுறைகள் அனைத்தையும் வந்து நாரதரிடம் வந்து சொல்றாங்க. இப்ப இந்த விரதத்தை என்ற தினங்கள்ல நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு கேட்டதுக்கு, ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி, ஏகாதசி, மாத பிறப்பு இது போன்ற நாட்கள்ல விரதம் இருந்து இந்த சத்யநாராயணனுக்கு வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி அமாவாசை தினங்களிலையும் சரி, புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அனைத்து நாட்களுமே வந்து சத்யநாராயண பூஜை செய்யறதுக்கு ஏற்ற நாளாகவும் திகழுது அப்படின்னு சொல்லிட்டோம். சத்யநாராயண பூஜையை வந்து புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல செய்யறதும் சிறப்பு மிக்க பலன்களை கொடுக்கும் அப்படின்றதையும் இந்த சத்யநாராயணனே வந்து சொல்லியிருக்கக்கூடிய வாக்கு இது. இதோட இந்த முதல் அத்தியாயம் நிறைவு பெறுது. இப்போ உங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த மலரை இந்த சத்யநாராயணனுடைய திருப்பாதங்கள்ல சமர்ப்பிச்சுட்டு நீங்க வச்சிருக்கிற நைவேத்தியத்துல ஒண்ணு எடுத்து இந்த இறைவனுக்கு படைச்சிட்டு தீபதூப ஆராதனை எல்லாமே நீங்க காட்டிடலாம். இப்ப நம்ம பார்க்க போறது இரண்டாவது அத்தியாயம். இப்போ இந்த அத்தியாயத்துல காசி நகர்ல வாழ்ந்து வந்த ஒரு ஏழை அந்தணருடைய தகவலை வந்து தெரிவிக்குது. இந்த ஏழை அந்தணர் பசியால ரொம்ப வாடி போய் இருக்காரு. அவரு ஒரு ஒரு நாளும் தன்னுடைய தேவைக்காக பிக்ஷை எடுத்து வரக்கூடிய சொற்ப பொருளை கொண்டு ஒரு நாளைக்கு ஒருவேளை உர உணவு வந்து பெறறதுக்கே மிக கடினமான சூழ்நிலையில அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இவர் மேல இறக்கப்பட்ட இந்த மகாவிஷ்ணு கிழவன் வேடம் போல வந்து அவர் முன்னாடி தோன்றி அவருடைய துன்பத்தை நீக்கிறதுக்கான வழியை சொல்றாரு. இவர் முன்னாடி தோன்றின உடனே அந்த ஏழை பிராமணருக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரியல. அவர் வந்து எனக்கு எதனா ஒரு நல்ல வார்த்தையை உங்க வாயில இருந்து கேட்கணும்னு தோணுது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அந்த டைம்ல இந்த ஏ கிழவன் போல வேடம் அணிந்து வந்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணு சொல்லக்கூடிய சத்தியநாராயண விரதத்தை நீ வந்து சிரத்தையாக செஞ்சா உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றத தகவலை சொல்றார். சத்தியநாராயண விரதமா அப்படின்னா என்ன, இது வரைக்கும் நான் கேள்விப்படாத விரதமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அந்த ஏழை பிராமணர். மகாவிஷ்ணுவை நோக்கி வந்து இருக்கக்கூடிய விரதத்துல ஒண்ணு சத்தியநாராயண விரதம் அப்படின்ற பெயர். இந்த நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட நியமங்கள் படி நீ வந்து இந்த விரதத்தை நீ கடைபிடிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சத்தியநாராயண விரதமா இது வரைக்கும் நான் கேள்விப்படாத விரதமாக இருக்கே, இது வந்து ஒரு விரதம்னாலே மிகப்பெரிய பொருட்களை கொண்டு செய்ய வேண்டியதாக இருக்குமே, நிறைய வந்து பிரசாதங்கள் எல்லாம் செய்யணுமே, எப்படி என்னால முடியும் ஐயா, ஏன்னா எனக்கே வந்து ஒருவேளை உணவு வந்து பெறதே ரொம்ப கடினமாக இருக்கு, நீ வந்து கவலைப்படாத, நீ வந்து நாளைய தினம் வந்து நீ பிக்ஷை எடுத்து வரக்கூடிய பணத்தை இந்த வந்து சத்யநாராயண பூஜைக்காக பயன்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அந்த பிராமணரும் அந்த நைட் ஃபுல்லா வந்து தூங்காம அவருடைய மனசுக்குள்ள இந்த சத்யநாராயண விரதத்தை பத்தின எண்ணங்களே ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில எழுந்திருக்கும் போதும் அவருக்கு அந்த எண்ணமே தோன்றுது. நேரா வந்து பிச்சை எடுக்க கிளம்புறாரு. அந்த டைம் அந்த நாள் வந்து அவருக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இருந்து அவர் போய் வந்து கேட்ட இட எல்லா இடத்துலையும் வந்து அதிகமான பொருட்கள் எல்லாமே கிடைச்சது. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது இது எல்லாம் வந்து அந்த சத்யநாராயண விரதத்துடைய மகிமை, நம்ம செய்யறோம் அப்படின்னு நினைச்சிட்ட உடனேவே இந்த இறைவன் நமக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் செய்ய தொடங்கிட்டாரு அப்படின்ற சந்தோஷத்தோட அவர் வந்து வீட்டு திரும்பி வந்து அவரால் முடிஞ்ச அவர் பெற்ற அனைத்து பொருட்களையும் கொண்டு அந்த சத்யநாராயண விரதத்தை ஸ்ரத்தையாக செஞ்சு முடிச்சாரு.
தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலையும் அவர் வந்து சத்தியநாராயண விரதத்தை மிக சிறப்பாக வந்து சான்றோர்கள் ஆன்றோர்கள் தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டு மிக சிறப்பாக செய்யறத அவர் வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு தடவையும் இந்த பூஜை செய்ய செய்ய அவருடைய செல்வ நிலை வந்து உயர்ந்து கொண்டே போனது. ரொம்ப அதிகமான பொருட்களும் எல்லாமே அவருக்கு கிடைச்சது. அதற்கு ஏத்த மாதிரியான பூஜைகளும் அதிக அளவுல வந்து எல்லாரையும் கூப்பிட்டு செய்யக்கூடிய வழிகளையும் அவர் செஞ்சாரு. இவர் சொல்லி இன்னும் பல பேரும் இந்த பூஜைகளை செஞ்சு அவங்களும் செல்வந்தராக மாறினாங்க. அதான் வந்து ஒரு சமயம் வந்து அந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஏழை விறகு வெற்றவர் வந்து அந்த இடத்துல வந்து பாக்குறாரு, என்னமோ பூஜை இங்க நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜையை உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த அந்த பிராமணர் என்ன பண்றாரு, இவர் வந்து ஏதோ நம்மளை பாக்குறாருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு அவரையும் அந்த பூஜையில கலந்துக்க சொல்லி அவர் கையில அந்த பிரசாதத்தையும் கொடுத்திருக்காரு. இதை சாப்பிட்ட உடனேவே அந்த விறகு வெட்டிக்கு என்ன தோணிருக்கு, ஐயா இது என்ன விரதம், நீங்க எல்லாம் செய்றீங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கு, இதை பார்க்க பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கு, இந்த விரதத்துக்கு பேரு சத்தியநாராயண விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எனக்கும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும் ஆசையாக இருக்கு, நானும் செய்யலாமா அப்படின்னு அந்த விறகு வெட்டி கேட்க இந்த பிராமணரும் யார் வேணாலும் இந்த சத்தியநாராயண விரதத்தை செய்யலாம், நீங்க வேண்டி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த சத்தியநாராயணன் சத்தியமாக நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சத்தியநாராயண விரதத்துல கலந்து கொண்ட அந்த விறகு வெட்டிக்கு அந்த பிரசாதம் வந்து உட்கொண்ட உடனேவே அவருக்கும் அந்த ஆர்வம் தோன்றி அவரும் சொல்றாரு, என்னுடைய கஷ்டங்கள் தீர நானும் இந்த சத்தியநாராயண விரதத்தை கடைபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றிரவு போய் படுத்திருக்காரு. மறுநாள் எழுந்து அவர் வந்து சொல்லும் பொழுது, இன்னைக்கு விற்கிறக்கூடிய பொருளை கொண்டு நானும் சத்தியநாராயண விரதத்தை எளிமையாக செய்யற இறைவா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த அவருடைய தின காரியங்களுக்கு செல்றார். போன இடத்துல எல்லாம் அவர் வந்து விற்காம வச்சிருந்த எல்லா விறகுகளும் வந்து வித்து தீர்ந்துச்சு. அவர் கையில மிக சிறந்த பணங்களும் இருந்திருக்கு. அதை கொண்டு வந்து அவர் வந்து சிறப்பாக அந்த சத்தியநாராயண விரதத்தை வந்து முடிச்சிருக்காரு. அதனால அவரும் மிகப்பெரிய செல்வந்தராக மாறி மேலும் மேலும் இன்னும் நிறைய பேரை வந்து அந்த வழிபாட்டுக்கு கூப்பிட்டு எல்லாமே செஞ்சிருக்காரு. இது வந்து அந்த பிரசாதத்திற்கான மகிமை அப்படின்றாங்க. ஏன்னா அந்த பூஜை கலந்து கொண்டீங்கன்னா அந்த கதைகள் முழுமையாக கேட்கக்கூடிய வரையில நீங்க அங்கதான் இருக்கணும். அடுத்தது அந்த பிரசாதத்தை அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படின்றதும் இருக்கு. அந்த பிரசாதத்தை நம்ம உட்கொள்ளும் போது நமக்கு இந்த கதையை கேட்கும் பொழுது இந்த இறைவனுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த இரண்டாவது அத்தியாயத்துடைய விளக்கமாக இருக்கு. பூஜையில நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த கதைகள் முழுமையாக முடிவடைகிற வரைக்கும் அங்கதான் இருக்கணும். அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி புசிக்கணும் அப்படின்றது இருக்கு. அந்த சத்தியநாராயண பூஜையில கொடுக்கக்கூடிய பிரசாதத்திற்கும் மகிமைகள் அதிகம். நீங்க வந்து இந்த பூஜையை செய்யறீங்க, ஒரு கதையை கேட்கறதுக்காக வந்து போறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த பிரசாதத்தை வீணாக்க கூடாது. அதனால அதை வந்து கண்டிப்பா வாங்கி புசிக்கணும் அப்படின்றதும் இருக்கு.
இந்த இரண்டாவது அத்தியாயம் நிறைவு பெறுது. இப்போ வந்து இந்த மலர்கள் வந்து உங்க கையில வச்சிருக்கீங்க. இதை இந்த சத்யநாராயணனுடைய திருப்பாதங்களை சமர்ப்பிச்சுட்டு நீங்க ஏற்கனவே வச்சிருந்த நெய்வேத்தியத்தை எடுத்துட்டு புதுசா வேற ஒரு நெய்வேத்தியத்தை வச்சிருங்க. இப்ப நம்ம பார்க்க போறது மூன்றாவது அத்தியாயம். இந்த மூன்றாவது அத்தியாயம் உல்காமுகன் அப்படின்ற அரசரை வந்து தொடர்பு படுத்தக்கூடிய கதையாக இருக்கு. இந்த உல்காமுகன் அப்படின்ற அரசருடைய மனைவி தீவிர சத்யநாராயண விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க செய்யக்கூடிய விரதத்துல அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து கலந்து கொள்வாங்க. அவங்க சொல்லி அந்த உல்காமுகன் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் அந்த பூஜைக்கு அழைத்து சிறப்பான முறையில அந்த சத்யநாராயண பூஜையை செஞ்சிட்டு இருக்காரு. அடுத்தது அந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரஜைகளையும் அந்த சத்யநாராயண பூஜையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால அந்த நாடு முழுக்கவே செல்வ சிறப்போட இருந்தது அப்படின்றதுக்கு. சமயத்துல அங்க ஒரு வாணிகர் வராரு. அங்க வந்து இவங்க கிட்ட கேக்குறாரு, இது என்ன வந்து விரதம், நீங்க என்ன செய்றீங்க, இது புதுசா இருக்கே, ரொம்ப சிறப்பாக செய்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க அந்த மனைவி, அந்த அரசருடைய மனைவி சொல்றாங்க, இதற்கு பெயர் சத்யநாராயண விரதம், இதில் வந்து நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும், சத்தியமாக நிறைவேறும் அப்படின்றத சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த வாணிகர் வந்து சொல்றாரு, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நானும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக கடைபிடிக்கலாம், இதற்கான நியமங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து சொல்றாரு. அவரும் அந்த இடத்துல எனக்கு வந்து குழந்தை பிறந்தா இந்த சத்யநாராயண விரதத்தை நானும் வந்து சிறப்பாக செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வீட்டுக்கு போறாரு. தன்னுடைய மனைவியோட இந்த விஷயத்த வந்து பரிமாறிக்கொள்றாரு. அப்ப வந்து சிறிது காலத்துல அவங்களும் வந்து கருத்தரிச்சு அவங்களுக்கு அழகான பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. இப்ப இது வரைக்கும் அந்த சத்யநாராயண விரதத்தை அவர் வந்து முடிக்கல. அடுத்து இன்னும் நம்ம சத்யநாராயண விரதத்தை வந்து முடிக்காம இருக்கிறோமே, நம்ம சீக்கிரம் செய்யணும், ஒன்னும் அவசரம் இல்லை, பொறுமையா செய்யலாம், வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து அந்த வாணிகர் சொல்லிட்டார். மறுபடியும் இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு, இப்ப குழந்தை வந்து வளர்ந்துட்டா, இப்பயாச்சும் நம்ம வந்து செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒன்னும் அவசரம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சுன்னா பெண் வந்து மங்கை பருவம் அடையிற வயசையே தாண்டிட்டாலே இப்பயும் வந்து இந்த விரதத்தை நம்ம முடிக்காம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு கணவருக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, பொண்ணுக்கு திருமணம் ஆகட்டும், அப்ப பாத்துக்கலாம், எனக்கு ரொம்ப வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதே அந்த பெண்ணுக்கு திருமணமும் ஆயிடுச்சு. வணிகன் பூஜையை மறந்து போனான். ஒரு முறை அவன் தன்னுடைய மருமகனுடன் வந்து அந்த வாணிபத்துக்காக வந்து ரத்னசாகரம் அப்படின்ற இடத்துக்கு போறான். பகவான் அவன் வேண்டுதலை நிறைவேற்றாததால அவனுடைய தவற அவனுக்கு வந்து உணர்த்துறதுக்காக அவனுக்கு ஒரு சற்று துன்பத்தை த தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து சோதிக்கிறாரு. வாணிபம் வியாபாரத்துக்காக வந்து அந்த இடத்துக்கு போய் அரசரை வந்து சந்திக்கிறது தான் அவருடைய வந்து நோக்கமாக இருந்து, ஆனா அந்த இரவு வந்து திருடன் ஒருவன் வந்து அரண்மனையில இருந்து திருடிய பொருட்களை எல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டு இருந்தப்ப அங்க வந்து திருடன் வந்து பயந்து போய் ஒரு இடத்துல அந்த பொருட்களை அந்த அரண்மனையிலிருந்து கொள்ளையடித்து வந்த பொருட்களை ஒரு இடத்துல போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல இந்த மருமகனும் அந்த வாணிகரும் வந்து உட்கார்றாங்க. இது ரெண்டத்தையும் பார்த்த உடனே அந்த காவலாளிகள் இவர் தான் வந்து திருடுனாங்க அப்படின்ட்டு அவங்களோட வந்து பொருட்களை எல்லாம் வந்து எடுத்துட்டு போய் அரசர் முன்னாடி நிறுத்திட்டாங்க. அரசையும் களவுமாக எல்லா பொருட்களோட இந்த வாணிகரும் அவருடைய மருமகனும் வந்து பிடிப்பட்ட காரணத்தால எந்த ஒரு விசாரணையும் செய்யாம இவங்க ரெண்டு பேரையும் சிறையறையில வந்து அடைச்சு வச்சிடுறாங்க. இவங்க இங்க சிறையறையில அடையிறாங்க. அடுத்தது அவங்களுடைய மனைவியும் மகளும் இருந்த வீட்டுல இருந்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே பொன் பொருள் எல்லாத்தையும் வந்து அங்கேயும் திருடு போயிடுச்சு. எல்லாமே வந்து எந்த பொருளும் இல்லாம மிக ஏழ்மையான நிலையில அவங்க போயிட்டாங்க. அவங்களும் வேலை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளாடுறாங்க. அவங்க அவங்க வந்து அந்த பெண் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பிராமணர் வீட்டுல நடந்த ஒரு பூஜையை பார்த்து வியந்து போய் நிக்கிறா. அந்த பூஜையில கலந்து கொள்றா. அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தையும் வாங்கி உட்கொள்றா. அந்த டைம்ல தான் அவருக்கு ஞாபகம் வருது, நம்ம அம்மாவும் அடிக்கடி நம்மளுடைய அப்பாவை நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தாங்களே சத்தியநாராயண பூஜை செய்யணும் செய்யணும்ட்டு, அந்த விரதம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே நேரா வந்து தன்னுடைய தாயை நோக்கி போறாங்க. தாயை நோக்கி போய் இந்த மாதிரி வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லயும் நம்மளும் வந்து எளிமையான முறையில இந்த சத்தியநாராயண பூஜையை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மறுநாள் அவங்களும் அந்த அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சொற்ப பொருளை கொண்டு அந்த சத்தியநாராயண பூஜையை செய்யறாங்க. அந்த சத்தியநாராயண விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்த உடனேவே இந்த இறைவன் வந்து மன்னருடைய கனவுல தோன்றி இந்த வாணிகரும் அவருடைய மருமகனும் நிரபராதிகள், அவங்க எனக்கு சொன்ன மாதிரி என்னுடைய விரதத்தை அவங்க முழுமையாக நிறைவேற்றவில்லை, அதனால அவங்களுக்கு நான் கொடுத்த அந்த சோதனையின் விளைவாக அவங்க பட்ட துன்பம், அவங்களுக்கு நீங்க வந்து விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்து சொன்ன உடனே இந்த மன்னரும் அதே போல அந்த வாணிபரையும் அந்த மருமகனையும் அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கிறாங்க. அவங்க வாணிபத்துக்காக கொண்டு வந்த பொன்னும் பொருள் எல்லாத்தையும் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு மன்னர் செஞ்ச தவற வந்து காரணமாக அவரும் வந்து கூடுதலாக நிறைய பொருட்களை வந்து அவங்க கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. இதோட வந்து இந்த மூன்றாவது அத்தியாயமும் முடிவடையுது. இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய அந்த மலரை இந்த சத்யநாராயணனுடைய திருப்பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு நீ ஏற்கனவே வச்சிருந்த நைவேத்தியத்தை எடுத்துட்டு புதுசா இன்னொரு நைவேத்தியத்தையும் வச்சிருங்க. நான்காவது அத்தியாயமும் இந்த வாணிபருடைய கதையாகவே இருக்கு. இப்போ வந்து அவங்க அந்த மன்னர் கொடுத்த பொருளையும் அவங்க ஏற்கனவே கொண்டு வந்த பொருட்களோட ஒரு ஓடத்துல வந்து ரெடி ஆகுறாங்க போறதுக்கு தன்னுடைய நாட்டுக்கு. அப்ப வந்து ஒரு பிரம்மச்சாரியாக ஒருத்தர் வராரு. அவர் யாருன்னு பார்த்தா சத்யநாராயணனை இந்த வாலிபனாக வந்து அங்க வராரு. அங்க வந்து இவங்க கிட்ட கேக்குறாரு அந்த ஓடத்துல அமர்ந்துட்டு, இது எல்லாம் மூட்டை மூட்டையா வச்சிருக்கீங்களே, இது எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது எல்லாம் வந்து இலைகளும் கொடிகளுமாக இருக்கு, சரகுகள் எல்லாம் காஞ்சி போன இலைகளும் கொடிகளாக இருக்கு இந்த பேக் ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த வாலிபர் என்ன சொல்றாரு, அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்ப இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு போனதுக்கு அப்புறம் அங்க வந்து அந்த மூட்டையை திறந்து பார்த்தா அவர் சொன்ன மாதிரியே ஏற்கனவே இருந்த தங்க காசுகள் எல்லாமே வந்து இலையும் க கொடியுமாக மாறிடுது. அப்பதான் வந்து அவர் வந்து உணர்றாரு, இப்ப இவர்கிட்ட சொன்னதாலதான் இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மறுபடியும் தேடி போய், ஐயா நான் வந்து வச்சிருந்ததை எல்லாம் பொண்ணும் பொருளுமாக வச்சிருந்தேன், இது எல்லாம் வந்து நான் பொய் சொல்லிட்டேன், இலையும் கொடியுமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அதே மாதிரி ஆயிடுச்சு, இப்ப என்ன இருக்கு நீங்க சொல்லுங்கன்னு அவங்க கிட்டே கேள்வி கேட்கிறாரு. இப்ப வந்து அதுல கண்டிப்பா பொருள் பொண்ணும் பொருளுமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து முடிச்சுட்டு கிளம்புறாங்க. இப்ப வந்து இந்த ஓடத்துல இவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வந்ததை பார்த்த உடனே ஒரு தூதுவர் கிட்ட மா சொல்லி அனுப்புறாங்க, அப்பாவும் மகனும் வெந்த வணிகரும் அவருடைய மருமகனும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனைவி கிட்டையும் மகள்கிட்டையும் சொல்ல சொல்லி அனுப்புறாங்க. அந்த டைம்ல அவங்க வீட்டுல சத்தியநாராயண பூஜை நடந்துகிட்டு இருக்கு. பூஜை எல்லாம் வந்து சிறப்பாக முடியுது. முடிஞ்ச உடனே தாய் வந்து அந்த பிரசாதத்தை உட்கொண்டுட்டு தன்னுடைய கணவரை நோக்கி வராங்க. மகள் என்ன பண்ணா தன்னுடைய அப்பாவையும் தன்னுடைய கணவரையும் பார்க்கக்கூடிய வே வேகமாக அந்த பிரசாதத்தை நிராகரிச்சுட்டு ஓடி வந்துடுறாங்க. இப்ப அவங்க அந்த மகள் வந்து அந்த பிரசாதத்தை உட்கொள்ளாத காரணத்தால அந்த ஓடத்துல இருந்த பொண்ணும் பொருளோட சேர்ந்து அந்த மருமகனும் அந்த ஓடத்தோட அந்த தண்ணிக்குள்ளேயே வந்து மூழ்கி போனார். அப்ப வந்து ம எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு நம்ம வந்து ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கோம், பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம், இறைவா சத்தியநாராயணா உன்னுடைய சோதனைக்கு அளவே இல்லையா, என்னை மன்னிச்சுடு, நானும் வந்து சத்தியநாராயண பூஜையை செய்யறேன் அப்படின்னு சொன்ன மறுகணமே அங்க இருக்கக்கூடிய ஒரு அசரீரியிலிருந்து ஒரு குரல் கேக்குது, நீ சத்தியநாராயண விரதத்தை வந்து உன்னுடைய மகள் ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செஞ்சிட்டா, ஆனா அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நிராகரிச்சுட்டு வந்துட்டா, அந்த பிரசாதத்தை அவ உட்கொள்ளல, விரதத்தை அரையா குறையுமா முடிச்சிட்டு வந்திருக்கா, அவ போய் அந்த பிரசாதத்தை உட்கொண்டா பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி குரல் கேட்டது. அதே மாதிரி மகளும் உடனடியாக போய் அந்த பிரசாதத்தை உட்கொண்டுட்டு திரும்பி வந்த உடனே அந்த ஓடமும் மேலே எழும்புச்சு, அவங்க கொண்டு வந்த பொன் பொருள்களும் மேலே வந்துச்சு, அந்த மருமகனும் அந்த ஓடத்தோட மேலே வந்தார். அப்ப இந்த விரதத்துடைய மகிமையுடைய பய பயனையும் இந்த கதையுடைய பயனையும் அடுத்தது அந்த எந்த அளவுக்கு அங்க கொடுக்கக்கூடிய சத்தியநாராயண பூஜையில வச்சு கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்துக்கும் மகிமை இருக்கு அப்படின்றத உலகத்துக்கு உணர்த்ததுக்காகவே நான்காவது அத்தியாயம் நிறைவடையுது. இப்போ உங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த மலரை இந்த சத்தியநாராயணனுடைய திருப்பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு நீங்க ஏற்கனவே வச்சிருந்த நைவேத்தியத்தை எடுத்துட்டு புதுசா வேற ஒரு நைவேத்தியத்தை வைக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது ஐந்தாவது அத்தியாயம். இது துங்கத்வஜன் அப்படின்ற அரசரை ஒரு முறை காட்டுக்கு போறாரு. அந்த அரசர் பல துஷ்ட மிருகங்களை வேட்டையாடிட்டு ஒரு ஆலமரத்து அடியில உட்காந்து களப்பாரிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒரு ஆயர்குல மக்கள் சத்தியநாராயண பூஜையை மிக பக்தியோடையும் சிரத்தையோடும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பூஜை முடிந்ததும் அரசன் அப்படின்றதால முதல்ல அரசருக்கு பிரசாதத்தை தந்துட்டு அப்புறம் மத்தவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இந்த அரசருக்கும் அவர் பலதரப்பட்ட உணவுகளை வந்து சாப்பிட்டவர். அவருடைய எண்ணம் என்னன்னா, இந்த ஆயர்குல மக்கள் கொடுக்கக்கூடிய இந்த பிரசாதத்தை நான் எப்படி சாப்பிட்றது, நான் ஒரு அரசனாச்சே அப்படின்ற கர்வத்தோட அந்த பிரசாதத்தை நிராகரிக்கிறார். உடனடியாக அவருடைய காவலாளி வந்து சொல்றாரு, ஐயா உங்களுடைய நூறு குழந்தைகளும் மாண்டு நூறு குழந்தைகளும் மாண்டு போயிட்டாங்க, அவங்களுடைய ஆட்சிகள் எல்லாமே வந்து பக்கத்து அரசர் வந்து எல்லாமே ஆட்சியை வந்து பிடிச்சிட்டாரு, அதனால அவங்களுடைய இருந்த பொன்னும் பொருள் எல்லாமே வந்து போயிடுச்சு அப்படின்ற தகவலை ஒரு காவலாளி வந்து சொல்றாரு. உடனடியாக அந்த ஆயர் குலத்துல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, ஐயா நீங்க வந்து இந்த சத்தியநாராயண பூஜையில கொடுத்த அந்த உணவை நீங்க உதாசீனம் பண்ணீங்க, அதுதான் வந்து உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமைக்கான காரணம். அதனால நீங்க வந்து மறுபடியும் சத்தியநாராயண விரதத்தை நீங்களும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் கையில இருந்த உணவை வந்து அந்த சத்தியநாராயணுக்கு படைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை வாங்கி புசிச்ச உடனே இறந்து போன அந்த நூறு குழந்தைகளும் வந்து உயிர் பெற்றாங்க. அவங்களுடைய அரசவை எல்லாமே வந்து அவங்களுக்கு திரும்ப கிடைச்சது. இது எல்லாம் வந்து உடனடியாக நடந்திருக்கு. அதனால அந்த மன்னரும் சிறப்பாக அந்த சத்தியநாராயண விரதத்தை வந்து க கடைபிடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவருடைய வாழ்நாள் முழுக்க ஸ்ரத்தையாக அந்த சத்தியநாராயண விரதத்தை வந்து கடைபிடிச்சு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் வந்து சத்தியநாராயண பூஜையே செய்யக்கூடிய வழியை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அங்க இருந்த எல்லாருக்குமே ஏழ்மை நிலை நீங்கி அவங்களுக்கு செல்வ சிறப்பான நிலை வந்து ஏற்பட்டது அப்படின்றதுதான் இந்த ஐந்தாவது அத்தியாயத்துடைய விளக்கம். அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை எக்காரணத்தை கொண்டும் வந்து நம்ம நிராகரிக்க கூடாது, வீணாக்க கூடாது அப்படின்றதுதான் இந்த சத்தியநாராயண விரதத்துடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. ஏன்னா அந்த பிரசாதம் யார்கிட்ட போகணும் அப்படின்றத அந்த இறைவன் தான் தேர்ந்தெடுக்கிறாரு. அதனால அந்த இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை நம்ம வாங்கி புசிக்கணும் அப்படின்றதுதான் வந்து நியமம். அந்த எல்லாருக்குமே அந்த பிரசாதத்தை கொடுக்கணும். எவ்வளவு பேர் வராங்களோ எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். ஏன்னா அந்த அடியவர்கள் ஓட சேர்ந்து கண்டிப்பாக சத்தியநாராயணனும் நம்ம வீட்டை தேடி நம்மளை தேடி வருவாரு அப்படின்றது தான் ஐதீகம். இந்த கதையோட நம்ம ஐந்து அத்தியாயங்களையும் நம்ம முடிக்கிறோம். இதுடைய குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த சத்தியநாராயண பூஜையை நம்ம இந்த பிறவில வந்து செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து பிறவிகளுக்கும் இதுடைய புண்ணியம் கிடைக்கும். நம்மளுடைய பரம்பரையில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஆண் பெண் அப்படின்ற பேதம் இல்லாம எல்லாருக்கும் இந்த சத்தியநாராயண பூஜையை நம்ம ஒருத்தவங்க செய்யும் பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த பலன்கள் போய் சேரும். அதே போல நம்ம எடுக்கக்கூடிய எத்தனை ஜென்மமாக இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்தை நம்ம கடைபிடிச்ச இந்த சத்தியநாராயண விரதத்துடைய பலன் வந்து எடுக்கக்கூடிய எத்தனை பிறவையாக இருந்தாலும் அதுலேயும் நமக்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.